Praise the Lord. மீட்பு நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம். Saint Luke chapter twelve verse forty nine. பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். கர்த்தருடைய அழகான ஒரு ஏக்கம் பாருங்க. பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன். ஏன் அக்கினியை போட வேண்டும்? அக்கினி எதற்காக? ஒரு வசனம் சொல்லுகிறது, அவர் பட்சிக்கிற அக்கினியாக இருக்கிறார். கோராகும் ஒரு கூட்டத்தும் ஒன்றாக இணைந்து மோசேக்கும் ஆரோனுக்கு விரோதமாக மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை உண்டு பண்ணினார்கள். அந்நிய அக்கினியை கொண்டு வந்தார்கள். கர்த்தருடைய அக்கினி அவர்களை பட்சித்து போனது என்று சொல்லி பார்க்கிறோம். மோசே அந்த முட்செடிக்கு நேராக நடந்து வந்தபோது எப்பொழுதும் போல வருகிறார். ஒரே பருவம் மட்டும் வந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது நடக்கிற சம்பவம் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கும்போது அந்த இடத்துல அந்த சம்பவத்தை பார்க்கிறார். திக்கு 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 திக்குன்னு எரிகிறது. ஆனால் அதோடைய எந்த பாதிப்பும் வரவில்லை. கிட்ட போய் பார்ப்பேன் என்று சொல்லி கிட்ட போகிறார். ஒரு நெருப்பு எரியும் போது கிட்ட போய், ஒரு காட்டு தீ எரியும் போது கிட்ட போய் ஒருத்தர் பார்க்க முடியுமா? கிட்ட போய் பார்க்க போகிறார். அங்கிருந்து ஒரு சத்தம் வருகிறது. தேவனுடைய அன்பான வார்த்தை வந்து அந்த எகிப்திலிருந்த இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும் பொருளாக அருமையான மோசேயை தான் தேவன் பயன்படுத்தினார். இப்படி கிட்ட வந்து பார்க்கிற அந்த அனுபவம் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். அதே போல் இந்த நாட்களில் எலியாவுக்குள்ள ஒரு விசேஷித்த அக்கினி இருந்தது. எலியா அந்த ஜனங்களெல்லாம் என் கிட்டே வாருங்கள் என்று சொன்னார். அவர் சொன்ன உடனே ஜனங்கள்லாம் கிட்ட வந்தார்கள். இப்படி இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி போயிட்டுருக்கிறீங்களே என்று சொல்லி எலியா தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை முதலாவது அவர் செப்பனிடுகிறார். அதற்கு பெயர் வைக்கிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபும் தேவனாகிய கர்த்தாவே என்னை கேட்டுள்ளோம், என்னை கேட்டுள்ளோம் என்று சொல்லுகிறார். உடனே அந்த இடத்துல நடக்குது சம்பவத்தை பாருங்க. வானத்திலிருந்து ஒரு அக்கினி இறங்கி வந்து சொல்லி பார்க்கிறோம். இப்பொழுது அந்த அக்கினியே ஒரு விருப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அக்கினிக்கு பல வெரைட்டி இருந்தாலும் ஏசப்பாக்கும் ஒரு அக்கினி தான். அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலாக இருந்து சொல்லி பார்க்கிறோம். அவர்களுடைய கண்களில் இருந்த அக்கினி ஜுவாலை தான் உங்களையும் என்னை பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த அக்கினி ஜுவாலை பற்றி எரிய வேண்டும் என்று விருப்பம். சூரியன் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்பினார். சந்திரன் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்பினார். இந்த பூமி, இந்த மலம், ம மலை, செடி கொடிகள், உறவுகள், குடும்பங்கள், சரீரங்கள், உணவுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நம்ம உடலில் இருக்கிற உபாதைகளுடைய கிரியைகள், அதுக்கு எப்படி சுகம் கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்பியிருக்கிறார். சரீரத்தில் சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சிலருக்கு லூஸ் மோஷன் ஆகிட்டே இருக்கும், ஒரு சிலருக்கு நான் ஸ்டாப்பாக யூரின் போயிட்டே இருக்கும், இல்லை ஒரு சிலருக்கு வராது. அவங்களுக்கு ஸ்டாப் ஆகணும், இல்லாட்டினா சுகம் உண்டாகணும், ஸ்டார்ட் ஆகணும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான விருப்பம் இருக்கிறது. ஆனால் ஏசப்பா ஆத்மாவுக்குள்ளே என்ன கொடுக்க வேண்டும் விரும்புகிறார், ஒரு ஆவிக்குள்ளே என்ன கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். பாருங்க, பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆண்டவர் நம்ம மேல் அப்படி அப்படி விருப்பத்தை வைத்திருக்கிறார். அக்கினியாக செயல்பட்டால்தான் அந்த ஏவாளும் ஆதாமும் பாதிக்கப்பட்டது போல நம்மளால் பாதிக்கப்பட முடியாது. ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் அளவில்லாமல் கர்த்தர் கொடுத்து வைத்திருக்கிறார். அதை அளவோடு பார்ப்பதற்கு கர்த்தர் நம்மை நினைக்கவில்லை. நம்மை மேலே அவர் விசேஷித்த கிருபை வைத்திருக்கிறார், விசேஷித்த இரக்கத்தை வைத்திருக்கிறார், விசேஷித்த ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார், விசேஷித்த பலத்தையும் பலத்தையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கர்த்தர் நம் கொடுத்து வைத்திருக்கிறார். அவருடைய சத்தத்தையும் சித்தத்தையும் நிறைவேற்றுவதற்காக தான் பூமியின் மேல் அக்கினி போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். இப்பொழுதே எரியணுமா? ஏசப்பா நமக்கு எதுக்காக இந்த கிருபையை கொடுத்திருக்கிறார்? இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அவருடைய பரிசுத்த அக்கினிக்காக ஏங்குங்கள். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற விட்டு கொடுங்கள், ஒப்பு கொடுங்கள், அர்ப்பணியுங்கள். அந்த ஒரே பருவத்துக்கு நேராய் வந்தபோது எப்படி மோசே ஒரு அற்புதத்தை கண்டு அநேகருக்கு ஆசிரமம் இருந்தாரோ, இன்னைக்கு கிறிஸ்துவின் அன்புக்கு நேராய் இருக்கிற உங்கள் மேலே கர்த்தருடைய அக்கினி பற்றி எரியும் போது, அவருடைய வல்லமை பற்றி எரியும் போது, அவருடைய அபிஷேகம் பற்றி எரியும் போது, உங்களை பார்க்கிறவர்களாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பார்க்கிறவர்களாக இருக்கட்டும், எப்படி மோசே மனம் திரும்பி தேவ சித்தம் செய்தாரோ அதே போல இந்த நாளில் இந்த அக்கினி பெற்றுக்கொள்ளுகிற உங்களுடைய வாழ்க்கையிலையும் தேவ சித்தம் நிறைவேறுவதற்கு அநேக ஜனங்கள் ஆண்டவர் பக்கம் திருப்புவதற்கு இந்த நாட்களில் தேவைப்படுகிற பரிசுத்தவின் வரங்கள், வல்லமைகள், கனிகள், அபிஷேகங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நிரப்புவதற்கு ஆண்டவர் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். அன்பு தகப்பனே, இயேசுவின் நாமத்தினால் இந்த வார்த்தை மூலமாக பிள்ளைகள் ஆசீர்வதிக்க ஸ்தோத்திரம். கிருபை தாங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.